MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
விஜய் அவர்கள் ஒரு செயலி ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இனி மக்களுடன் தான் பயணம், களத்தில் தான் வேலை என்று சொல்லி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இன்னும் அக்ரெசிவாக கள அரசியலுக்கு வரணும் இல்லையா? தொழில்நுட்பத்தை நன்றாக பயன்படுத்துகிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையை நம்ம வசீகரிக்கணும், அவங்கள கவரணும், அவங்கள கைப்பற்றணும், அவங்களோட நம்பிக்கையை அவங்க வென்றெடுக்கணும்னா நம்ம தொழில்நுட்பம் தான் அதுக்கு முதல் காரணியாக இருக்குது. கொள்கை தத்துவம் கூட ரெண்டாவது கீழே போச்சு. இன்ஸ்டாவில், யூடியூப்பில், ட்விட்டரில் இருக்கிறத தாண்டி இப்போ ஆப்ஸ் மூலமாகவும் அவர் வந்திருக்காரு. உறுப்பினராக சேருங்கன்னு ஏற்கனவே கிட்டத்தட்ட 1 கோடி பேர் உறுப்பினர்கள் தான் அவங்க சொல்கிறாங்க. ஆதார் ஓட்டர் ஐடியை வச்சு அந்த அடிப்படையில் உறுப்பினராக சேர்ந்தாங்கன்னு. அதே அளவில் தான் இன்றைக்கி வந்து இன்றைக்கு இந்த செயலியை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இதில் ஒன்றும் குறை சொல்ல ஒன்றும் இல்லை, பாராட்டத்தக்கது. ஆனால் இது போதாது, இது அல்ல அளவுகோல். அடுத்து நீ கிரவுண்டில் போய் என்ன செய்ய போகிற? ப்ராக்டிக்கல் பாலிட்டிக்ஸ் பண்ணணும், மக்கள் பிரச்சனைக்கு துணை நிற்க போராடணும். அதுக்கு உறுதுணையாக உன் கட்சியை வளர்க்குறதுக்கு தொழில்நுட்பம் செகண்ட். அது மெயின் இஷ்யூ. நீ களத்துக்கு போறியா இல்லையான்றதும். ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை அத்தி பூத்தா மாதிரி போயிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிறது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணால் எத்தனை செயலி இருந்தாலும் வேலைக்கு ஆகாது. தொழில்நுட்பம் மூலமாக ஆட்சியை பிடிச்சிடலான்னு விஜய் நினைக்கிறாரு. அது பகல் கனவு. ஆட்சியை பிடிப்பதற்கு முதல்ல கள அரசியல் வேணும், தொழில்நுட்பம் அதுக்கு உதவியாக இருக்கும். வெறுமனே தொழில்நுட்பத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு கள அரசியலுக்கு மாற்றா தொழில்நுட்பத்தை கொண்டு வர அவர் பார்க்குறாரு, அது வேலைக்கு ஆகாது. ப்ராக்டிக்கல் பாலிட்டிக்ஸில் நீங்கள் இருக்கணும், கூட தொழில்நுட்பம் அதுக்கு உதவியாக இருக்கணும். இந்த உண்மையை அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல, அடுத்து களத்துல தான் வேலைன்னு சொல்றாரு. இனி நம்மளுக்கு களம் தான், மக்கள் தான், இப்படிதான் இருக்க போகுது.
வரட்டும் வரட்டும், மக்கள்கிட்ட வரட்டும். இப்படியே தான் சொல்லிட்டு இருக்காரு அவர். கடைசி 6 மாதம் வந்து சிஎம் ஆயிடலான்றாரு. இந்த கதை கிடையாது. இந்த இடத்துக்கு வரத்துக்கு ஸ்டாலினுக்கு 50 வருஷம் ஆச்சு. போராடி போராடி தான் அவர் வந்தார். 50 வருஷம், What ever it is, இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவருக்கு 50 வருஷம் ஆயிருக்கு.
ஸ்டாலினுக்கு அப்போ ஒரு பாப்புலாரிட்டி இல்ல.
கருணாநிதி அவரை வந்து வளர்த்தெடுத்தாருன்னு சொன்னாலும் தன்னுடைய உழைப்பாலையும் தான் அவருடைய உழைப்பும் ஒரு அசாதாரணமான உழைப்பு. ஆகவே இதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? வெறும் செயலியை மட்டும்லாம் வச்சு நம்ம வந்துட முடியாது. செயலி தேவை, செயலிக்கு முன்னால் செயல் தேவை, அரசியல் செயல்பாடுகள் தேவை. அது என்னன்றதான் நம்ம பார்க்கணும். பல விஷயங்கள் அவர் கருத்தே இல்லை, வாயே திறக்க மாட்டேன்றாரு.
இப்போ கூட தொந்தரவு. மோடி அவர்கள் வந்துட்டு போன பிறகு கூட கண்டன அறிக்கை விட்டார் ரெண்டு கட்சியும்.
அவ்வளோதான், ஒரே அறிக்கை. இப்போ ஆணவ படுகொலை நடந்திருக்கு, கவின் படுகொலை, வாயே திறக்கலையே. ஏதோ ஆதவர்ஜுனா பேசுறது, இது நீங்கள் பேசணும். ஆதவ பேசுறது ஆதவோட கருத்து, அது தவெக கருத்துன்னு கதை அளக்காதீங்க. நீங்கள் வாயை திறக்கணும். அஜித் குமார் படுகொலைக்கு வாயை திறந்தீங்கல்ல, இந்நேரம் அங்கே புறப்பட்டு போயிருக்கணும்ல. நீ மாற்று அரசியல் தானே, போய் அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்லியிருந்தேன்னா பற்றி எரிஞ்சிருக்கும்ல. கவர்மெண்ட்டு இப்போ ஜெர்க்காக இருக்கும்ல, ஜெர்க்காக இருக்கும் கவர்மெண்ட்டு. வாயை திறக்கல. இந்த 4 நாள் ஆகப்போது, இன்ன வரைக்கும் வாயை திறக்கல.
அப்போ இது உங்களுக்கு வந்து அப்போ அவருக்கும் ஓபிசி ஓட்டு போயிடுன்ற பயம் இருக்குல்ல, வாக்கு வங்கி அரசியல் தானே. பிரதான கட்சிகள் எதுவுமே வாய் திறக்கலையே, சும்மா நாம்கி ஆவாஸ் பேசுகிறாங்களே ஒழிய களத்துக்கு யார் போனால் சிபிஎம் விசிகா தவிர யாருக்கு உண்மையான அக்கறை இருக்குது? எல்லாம் தலித் விரோத கட்சியாக தான் இருக்குது இந்தியாவில், தமிழ்நாட்டில். விஜயும் தலித் விரோத கட்சி மாதிரி தான் இப்பொழுது பார்க்கப்படுவார்.
ம்.
கிரவுண்டுக்கு போகாமல் நீங்கள் என்ன பாலிடிக்ஸ் பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்.
அவர் முன்னாடியே அறிவிச்சதுதான், எனக்கு உண்டான கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுக்கிட்டு நான் இறங்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் கமிட்மெண்ட்ஸை முடிச்சுட்டு அப்போ அந்த அறிவிப்பே வந்து கமிட்மெண்ட்ஸை முடிச்சு வந்திருக்கணும். இப்போ கரெக்டாக எலெக்ஷன் 3 மாதம் முன்னால் வந்து இப்போ தான் ஓடி போச்சு. இன்றைக்கி ஜூலை முடிஞ்சிடுச்சு.
இன்னும் ஒரு 7 மாசம் இருக்கு, 8 மாசம்.
இன்னும் 5 3 8 மாதம், 8 மாதம் இருக்குது. 8 மாதத்தில் நீங்கள் எப்போ வரப்போகிறீங்க?
ம்.
கடைசி 8 மாதத்தில் வந்து சிஎம் ஆகிட முடியுமா? என்னங்க கதை இது? இயற்கைக்கே விரோதமானதுங்க. ஜெயலலிதா 9 வருஷம் ஆச்சு, 82ல் வந்து 91ல் தான். ஸ்டாலின் சொல்லவே வேணாம், 50 வருஷம். மற்றவங்கெல்லாம் வந்து எத்தனையோ ஆண்டுகள் போராடி தான் வந்திருக்காங்க. நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து 2 வருஷத்தில் சிஎம் ஆகிடுவேன். அது கடைசி ஒரு 6 மாதம் தான், 3 மாதம் தான் நான் களத்துக்கே வருவேன்னா என்ன கதை? எப்படி சாத்தியப்படும்? இந்த பிரச்சனை பற்றி வாய் திறந்துருக்கணும். அதுவும் எலெக்ஷன் வருது, இது வரைக்கும் வாயை திறக்கலையே. கவின்ற வார்த்தையும் உங்கள் வாயிலேருந்து வரலையே, ஆணவ படுகொலை உங்கள் வாயிலேருந்து வரலையே. போயிடும்னு பயம் இல்லை, பிசி ஓட்டு ஏற்கனவே சவுத்தில் வீக்காக இருக்குது, போயிடும்னு பயம். அப்போ நீங்களும் ஒரு சராசரி அரசியல்வாதி, 10ஓட 1 11 தான். என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது உங்ககிட்ட? எதுக்காக இந்த விஜய்க்கு ஓட்டு போடணும் அது சொல்லுங்கள், ஒரு காரணம் சொல்லுங்கள். திமுக அண்ணா திமுக ஆட்டுறோன்னா எந்த விதத்தில்? அவனாவது மக்களோட மக்களாக நிற்கிறான். 1000 தப்பு பண்ணுறானுங்க, கொள்ளடிக்கிறானுங்க ஒரு, ஆனால் மக்களோட மக்களாக நிற்கிறானுங்க. எங்கே வந்தீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். ஏதோ ஒரு 2 நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போயிட்டா.
ம்.
இந்த கனிமொழி போகிறாங்க கவின் வீட்டுக்கு, நேரு போகிறாரு, நயினார் நாகேந்திரன் போயிருக்காரு. ஒரு குறியீட்டு அளவுலையாவது அது வந்து ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம் தானே. ஆணவ படுகொலை செய்யப்பட்ட வீட்டுக்கு முதன் முறையாக திமுக பிரதிநிதிகள் போகிறாங்க. வழக்கமாக அவங்களும் போக மாட்டாங்க. அப்போ அந்த நிலை மாற்றம் வருது இல்லை, எலெக்ஷன் வருது. குறைஞ்சபட்சம் எலெக்ஷன் வருதுன்ற புரிதலாவது விஜய்க்கு இருக்கா? வெறும் சினிமா கவர்ச்சியை மட்டும் வச்சுலாம் நீ ஓட்டு வாங்கிட முடியாது. 20% ஓட்டு விழும் நான் நம்புகிறேன். என்ன பிரயோஜனம் அதனால்? ஓட்டு வாங்குறோம், ஜெயிக்கிறோம், தோக்கிறோம் ரெண்டாவதுங்க. அது தேர்தல் எங்கேயோ கிடக்குது. இன்றைக்கி கள அரசியலில் வந்த பிறகு ஒரு பெரிய சமூக குற்றம் இது, சமூக தீமை. எவ்வளோ பெரிய விஷயம் அது. ஸ்பாட்டுக்கு போகாமல் நீங்கள் என்ன அரசியல்? வாயே திறக்கலையே, ஒரு அறிக்கை கொடுக்கலையே. நீ ட்விட்டரில் தானே இருப்பீங்க, கண்டம் பண்ணி ஒரு அறிக்கை கொடுத்தீங்களா? இது வரைக்கும் நீங்கள் வாயை திறக்கலைன்னா நான் உங்களை என்னென்னு எடை போடுறது? இது ரொம்ப கொடூரமானது இல்லை. வாயை திறக்காதவங்களாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி, பாமக, விஜய்.
இல்ல, நிறைய விஷயங்கள்ல விஜய் பேசியிருக்காரு. எல்லா விஷயம், ஒரு நாளைக்கு நிறைய பிரச்சனைகள் நடக்குது. முக்கியமான விஷயத்துல எல்லாம் விஜய் பேசின வரைக்கும் நமக்கு அவருடைய அரசியல் புலப்பட்டிருக்கும்ல.
சில நேரங்களில் பேசாத விஷயங்கள் தான் கேரக்டருக்கான அளவுகோல். சில விஷயங்களை you cannot afford to be silent.
Lockup டெத்துக்கு வீட்டுக்கு போனாரு.
லாக்அப் டெத்தை விட ஆணவ படுகொலை மோசமானது.
லாக்அப் டெத்து கூட சிஸ்டத்துக்குள்ளேருந்து வருது. இது மனித குலத்துக்கு எதிரான குற்றம் ஆணவ படுகொலை என்பது. சாதி அடிப்படையில் பார்க்கக்கூடிய படுகொலை. அந்த 5 பேரும் சாதியை பார்த்து கொல்லப்படலை. எந்த சாதியாக இருந்தாலும் அவனுங்க அடிச்சு கொண்டு இருப்பானுங்க. ஏன்னா மேலதிகாரி சொன்னார், கூலிப்படை அது, போலீஸ் யூனிஃபார்மில் இருக்க கூலிப்படை. மேலதிகாரி சொன்னால் வேட்டை நாய்ங்க பாஞ்சு கொதறிச்சு செத்துட்டான் அவன். ஏன்னா அவங்களுக்கு காசு வரும் அதில். அது கூலிக்கு வேலை மாறடிக்கலாம். அவனை மன்னிக்கலாம். என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், மன்னிக்கலாம்னா அவனோட குற்றம் என்பது கவினோட படுகொலையோடு ஒப்பிடும்போது சின்ன குற்றம். இது பிறந்த சாதிக்காக நீ கொல்ற. இத்தனைக்கும் அவன் படித்தவன், அவனுக்கு அந்தஸ்து இருக்குது. படிக்காத கை நாட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, புரிஞ்சுக்கலாம். அவள் பணம் இங்கே வந்து வர்க்கம் கூட உங்கள் சாதி வெறிய தடுக்கலை. அப்போ இது எவ்வளோ படு பாதகமான செயல். அதை பற்றி நீ வாய் திறக்கல. என்ன அரசியல்வாதி, என்ன அரசியல்வாதி சார் நீங்கள்? நாங்கள் தான் பிரைமரி ஃபோர்ஸ்னு கதை அளந்தீங்க. பத்தி எரியுது, இந்தியாவே பேசுது. ஹார்ட் கோர் ஹேட் கிரைம், அது வெறுப்பு அரசியல், மனித குலத்துக்கு எதிரான குற்றம். ஒருத்தனை ஒரு தலித் அவன் பிறப்பின் அடிப்படையில் அவனை கொலை பண்ணுறதுன்றது. அப்போ இதை பற்றி கருத்து சொல்லனா நீங்கள் என்ன அரசியல்வாதி, நீங்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வர போகிறீங்க? அப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு சிஎம் ஆகிடுவாரா? இயற்கைக்கே விரோதமானதுங்க அது. எவங்க 2 வருஷத்தில் கட்சி ஆரம்பிச்சு சிஎம் ஆனோம்? என்டி ராமராவ் சொல்லாதீங்க, அது வேற கதை.
ம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் 1000 சொல்லுங்கள், ஸ்டாலின் இந்த இடத்துக்கு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு.
ம். இல்ல அப்ப இருந்தது இப்போ இல்ல நிறைய விஷயங்கள் அப்போ வந்து இந்த மாதிரி மீடியா சப்போர்ட் இல்ல, சோசியல் மீடியாஸ் இல்ல, டெலிவிஷன் இல்ல.
ஒன்றுமே இல்லாமல் இப்போ திடீர்னு வந்து அப்படியே நான் சிஎம் ஆகிடுவேன்,
இப்ப எல்லாத்தினுடைய தரமும் மேம்பட்டிருக்கு. விஜய் களத்திலே இறங்காம எல்லா முறையிலையும் விஜய் மக்கள் மத்தியில போய் நிக்க முடியும்.
போக முடியாது. தரம் உயர்ந்திருக்குன்றீங்கல்ல, அதான் தப்பு. தரம் தாழ்ந்திருக்கு, தரம் கீழே போயிருக்கு. அன்றைக்கி இருந்த மனிதாபிமானம் இன்னைக்கு இல்லை. நீ சோஷியல் மீடியாவில் விளம்பரப்படுத்திக்கலாம், புகழ் கிடைக்காது. புகழுக்கும் விளம்பரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. விஜய்க்கு இருக்கிறது விளம்பரம், புகழ் கிடையாது. அரசியல் ரீதியாக நீ என்னத்தை சாதிச்சிங்க நான் கேட்குறேன். ஓட்டை உடைக்கலாம், நான் மறுக்கல. ஜெயிக்க முடியுமா? 20% வரைக்கும் வாங்கி ஓட்டை உடைப்பார், நானும் நம்புகிறேன். என்ன பிரயோஜனம்? ஒரு சீட்டு கூட அவங்க ஜெயிக்க முடியாது. 30% தாண்டினா தான் நீ ஜெயிக்கவே முடியும். என்ன இது வரைக்கும் நீ பாலிடிக்ஸ் பண்ணன்ற? நான் சில விஷயங்கள் உங்களுடைய மௌனம் வந்து ஆபத்தானது. சில நேரங்களில் தான் மௌனம் ஒரு சிறந்த மொழி. சில நேரங்களில் மௌனம் வந்து மிக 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 ஆபத்தானது. அது உங்களை அம்பலப்படுத்திவிடும், உங்களை மக்கள் மன்றத்தில் நிர்வாணமாக நிற்க வைத்துவிடும். அதுதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. சில விஷயங்களை நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள் என்றால் மக்கள் மன்றத்தில் தோலுரிந்து நிற்பீர்கள்.
எப்படி நீங்கள் ஆங்கிலத்தில் சொன்னால் how can you afford to be keep quiet? அமைதியாக உங்களால் எப்படி இருக்க முடியும்?
இல்ல, விஜய்க்கு சில அரசியல் நுணுக்கங்கள் தெரியல, சில விஷயங்கள் அரசியல் புரியல அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன் அப்படி செய்யறாருன்ற அந்த ஒரு கேள்விக்கு பதிலாக.
அது என்ன காரணன்றது எனக்கு தெரியாதுங்க. அதை கண்டுபிடிக்கிறது என் வேலையும் இல்லை.
ஆனா அவர் செய்யறதை மட்டும்தான் பேச முடியும்.
ஆமாங்க, எனக்கு எப்படிங்க தெரியும்? ஒரு மனிதனை பற்றி நான் எப்படி எடை போட முடியும்? அதிகாரபூர்வமாக அவனுடைய செயல்பாடுகளை வச்சு தான் எடை போட முடியும். 4 பேர் அவருக்கு தெரிஞ்சதாக சொல்லிக்கிறவங்க பேசுகிற பேச்சை, எழுதுகிற எழுத்தை வச்சு நான் எப்படி எடை போட முடியும்? அது அவதூறு.
இல்ல, நான் கேட்கறது விஜய்க்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்கன்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க, இவங்க இருக்காங்க அவங்க இருக்கிறாங்க. இன்ஃபுளுன்ஸ்னால விஜய் இப்படி இருக்காரா, இல்ல அவருக்கு இயல்புலயே தெரியலையா அப்படின்னு?
தீதும் நன்றும் பிறர் தர வாரா. சொல்லி கொடுத்து வரலன்னா அசிங்கம், சொல்லி கொடுக்காமலே வரலன்னா அதுவும் அசிங்கம். இது கூட தெரியலன்னு நேரத்துக்கு அரசியல் இருக்கு. இது உங்கள் கவனத்துக்கே இந்த விஷயம் வரலன்னா ஒரு unfit to be in politics. நொடிக்கு நொடி வந்துகிட்டு இருக்கணும். நீங்கள் ட்விட்டர் ஆன் பண்ணலையோ இல்லையோ அட்மின் இருக்கணும். ஒரு முழு நேர அரசியல்வாதி, அடுத்த முதலமைச்சராக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற ஒரு நபர் கவின் படுகொலை பற்றி, ஆணவ படுகொலை பற்றி வாய்மூடி மௌனியாக எப்படி இருக்க முடியும்? அந்த மௌனத்துக்கு என்ன பொருள்? ஸ்டாலின் வாய் திறக்கல, உதயநிதி வாய் திறக்கல, சீமான் பேசிச்சிருக்காரு, சிபிஎம் பேசியிருக்கு, காங்கிரஸ் இப்போ தலித் அமைப்பு வந்து நாளை மறுநாள் 6ஆம் தேதி உண்ணாவிரதம் இருக்காங்க, ஆணவ படுகொலை எதிர்த்து சட்டம் ஏற்ற சொல்லி. விசிகா கண்டனம் பண்ணியிருக்காங்க, ஒப்புக்கு பாஜக கண்டனம் பண்ணியிருக்கு, பாமக வாய் திறக்கல, தேமுதிக வாய் திறக்கல, திமுகன்ற கட்சி வந்து ரியாக்ட் பண்ணலாங்க. நேரு போயிருக்காரு, கனிமொழி போயிருக்காங்க, ஃபைன். சிஎம் வாய் திறக்கல, டெப்டி சிஎம் வாய் திறக்கல. வசதியாக இருக்குது உங்களுக்கு இதில் மௌனம் காப்பது. அதே மாதிரி விஜயும் மௌனமாக இருக்கார். அவங்க மௌனத்தெல்லாம் புரிஞ்சுக்கலாம், அவர்கள் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர்கள் தான். ரெண்டாவது அதிகாரம் கையில் இருக்குது, என்னத்துக்கு இடைநிலை சாதிகளை பகைச்சிக்கணும், எலெக்ஷன்லாம் வேறு வருது, அமைதியாக இருக்காங்க. நீங்கள் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? ஸ்டாலினும் வாய் திறக்கல, நானும் வாய் திறக்கலன்னு நீங்கள் பேசவே முடியாது. ஸ்டாலினுக்கு வைக்கிற அளவு கூட உங்களுக்கு வைக்க மாட்டாங்க. அவர் வெற்றி பெற்றவர். நீங்கள் இன்னும் களத்தில் வந்து ஆடவே ஆரம்பிக்கல. என்ன அரசியல் பண்ணுறாரு விஜய்? சீமான் கொடுத்தாரு இல்லைங்க இமீடியட் ஸ்டேட்மெண்ட்டு. ஆதவர்ஜுனா பேசினா தவெக கருத்தாது.
இல்ல, ஒருவேளை 1.5 வயது குழந்தையாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்திடம் இவ்வளவுதான் நம்ம எதிர்பார்க்க முடியுமோ?
இதில் பாருங்கள், 1.5 வயசு குழந்தைய 100 வயசு கழணும். ஒரு நாள் நாளும் அரசியல் நீ இருக்குன்னா சமமானது தான். 175 ஆண்டு கால திமுகவையும் தவெகவையும் ஒரு தட்டில் தான் வச்சு பார்க்கணும் சில விஷயங்களில். இந்த விஷயத்தில் கருத்து சொல்லாமல் இருக்கிறதுக்கு எனக்கு வயசு 1.5 தான் ஆகுது, நான் டைப்பரில் இருக்கேன்லாம் சொல்ல முடியாது.
அது வராதிங்க அரசியலுக்கு. அதைத்தான் நான் சொல்லுகிறேன். நீங்கள் வந்து அமைதியாக இருப்பதற்கு நியாயங்களை கற்பிக்க முடியாது அரசியலில்.
இல்ல, இதை தாண்டி விஜய் பேசுறார் பேசல அவருடைய அரசியலுக்காகவா இல்லையா என்பதை தாண்டி தமிழ்நாடு அரசியலுக்கு அல்லது அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு விஜயனுடைய கருத்து தேவையா?
கண்டிப்பாக தேவை, கண்டிப்பாக தேவை. அந்த அந்த பாதிக்கப்பட்ட இதயங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாப்புலாரிட்டி உள்ள ஒரு லீடர் பேசுகிறாருன்னா கண்டிப்பாக அது வந்து அவங்களுக்கு தேவை. ஆனால் அவங்களோட தேவையை விட முக்கியமானது விஜய் யார் என்று நாம் தெரிந்து கொள்வது. நீங்கள் கேட்குறது ஒரு விதத்தில் நியாயமான கேள்வி தான். அந்த குடும்பத்துக்கு இந்த ஆறுதல் தேவையா இல்லையான்றது என்னை பொறுத்த வரைக்கும் தேவை தான். தேவை இல்லாமல்னு கூட சில பேர் சொல்லலாம். அவர் ஒரு புது பிளேயர், அவர்கிட்ட எங்கள் எல்லா பிரச்சனைக்கும் கருத்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அந்த குடும்பத்துக்கு விஜயோட ஆறுதல் தேவையில்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் சிவில் சமூகத்துக்கு விஜய் யார் என்பதை இந்த விஷயத்தின் மூலம் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கிறது. விஜய் அம்பலப்படுகிறார். சில விஷயங்கள் உங்களுடைய மௌனம் வந்து அயோக்கியத்தனமானது. You can't afford to be keep quiet. சில விஷயங்களை வாய் திறந்தே ஆகணும். வாய் திறக்காமல் அமைதியாக இருக்கீங்கன்னா உங்கள் மௌனம் வந்து அந்த படுகொலைகளுக்கு ஆதரவானது. அப்படிதான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த மௌனத்துக்கு எந்த விதமான நியாயங்களையும் நீங்கள் கற்பிக்க முடியாது.
ம். ம், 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 ம்.
ஒன்றும் விவரம் அறியாதவர் அல்ல. கஸ்டோடியல் டெத்துன்னா என்னன்னு தெரியும். அதே மாதிரி வந்து ஆணவ படுகொலைன்னா என்னன்னு தெரியும். கஸ்டோடியல் டெத்தோட மோசமானது ஆணவ படுகொலை.
சரி, இதெல்லாம் நம்ம மேல் மட்டத்துல பேசுறவங்களுக்கு, ரொம்ப அரசியல் தெளிவு இருக்கிறவங்களுக்கு, அரசியல்லே உழல்கிறவர்களுக்கு இது புரியுது. விஜய் இந்தந்த விஷயத்துல கருத்து சொல்லாம. சாமானிய மக்கள் இது ஒரு பிரச்சனையா பார்ப்பாங்களா?
இப்போ
விஜய் போய் நிக்கிறாரு பேசுறாருன்றதை தானே பார்ப்பாங்க.
தலித் வாக்கு வங்கி நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை இந்த படுகொலைகளை எதிர்க்கக்கூடிய சிவில் சமூகத்தில் ஒரு பிரிவினர் இருக்காங்க. அவங்க கணிசமானவர்களா இல்லையா என்பதெல்லாம் டிபேட்டபிள். இப்போ அவர்கள் மத்தியில் விஜயோட மௌனம் வந்து குறித்து கொள்ளப்படும், குறித்து வைத்துக் கொள்ளப்படும்.
ஓகே.
இது ஓட்டா மாறுதா இல்லையான்ற கேள்வி வந்து இப்போ வந்து ரொம்ப தவறான ஒரு கேள்வி. நம்பர் 1 மனிதாபிமானம் சம்மந்தப்பட்டது. நம்பர் 2 பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட். உங்களுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ் இருந்ததுன்னா கூட நீங்கள் இந்த தப்பை பண்ண மாட்டீங்க.
ம்.
இது குறித்து வைத்துக் கொள்ளப்படும். உங்கள் சுயநலத்துக்காகவாது நீங்கள் அங்கே போயிருக்கணும். போகிறவன்லாம் தலித்து மேலே அக்கறை கொண்டவன் கிடையாது. அரசியல்வாதிங்க வாக்கு வங்கி அரசியல் மனசில் வச்சு தான் போகிறான். நாளைக்கு பெரும்பழி வந்துடும், இவன் தலித்துக்கு எதிரானவன், அவன் தலித்துக்கு எதிரானவன்ட்டு. அதனால தான் போகிறானுங்க. பட் போகிறான் இல்லை, போகிறவனுக்கு எல்லாருக்கும் நோக்கம் இல்லாமல் இருக்காதுங்க, இருக்க தான் செய்யும். அதனால் உனக்கு தான் அந்த நோக்கம் இருக்க, ஏன் போன்னு நம்ம கேட்க முடியாது. அது அபத்தமானது. நீ போறியா இல்லையா அப்படி மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும்.
விஜய் அவர்கள் இப்போ இந்த மாதிரி பணிகள்ல ஈடுபட்டு இருக்காரு கட்சியை வளர்க்கறதுக்கு. கொஞ்சம் காலம் கழிச்சு கூட்டணிக்கு வருவாரு. கூட்டணியில ஓபிஎஸ் ஒரு வேளை இடம்பெறலாம். அப்போ வந்து அது ஒரு பெரிய ஃபோர்ஸா மாறிடுவார். ரெண்டாவது இடத்துக்கு ஈஸியா வந்துருவாரு. எடப்பாடி பழனிசாமி பின்னுக்கு தள்ளுவாருங்க. இப்படி ஒரு பார்வை இருக்கு.
அபத்தமான பார்வை, மிக மிக அபத்தமான பார்வை.
அபத்தமான பார்வையா?
ஓபிஎஸ் பின்னால் யாருமே இல்லை இன்றைக்கி. அவர் சமூக மக்களோட அவர்கிட்ட இல்லை. அந்த 3 லட்சம் ஓட்டை வச்சுலாம் நீங்கள் எடை போடாதீங்க. அது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்த கால்குலேஷன், அசம்பிளியில் வெறும் சாதி அடிப்படையில் மட்டும் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்ப்பதும் பேசுவதும் அயோக்கியத்தனமானது. அது வந்து மக்களை இழிவுபடுத்தக்கூடியது. சாதி வந்து ஒரு அடிஷ்னல் ஃபேக்டர் தான். அப்படி பார்த்தா நான் சொல்கிறேங்க, வன்னியர் சமூகம் அதிகம் இந்தியாவில், தமிழ்நாட்டில் 2 கோடி பேர். ராமதாஸ் என்றைக்கும் முதலமைச்சராக இருக்கணும்.
சாதி அடிப்படையில் மட்டும்தான் மக்கள் வாக்களிப்பார்கள் என்னால் டாக்டர் ராமதாஸ் என்றைக்கும் முதலமைச்சராக இருந்திருக்க வேண்டும். தங்கள் சொந்த சாதியினர் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்லேயே பாப்புலராக இருக்க லீடர்ஸ் தோல்வி அடைகிறார்கள். அப்போ மக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சாதி உணர்வு எல்லாருக்கும் இருக்குங்க, ஆனால் சாதி வெறி எல்லாருக்கும் கிடையாது. சாதி அடிப்படையில் மட்டுமே ஒருத்தன் வெற்றி பெறுவது என்பது ரொம்ப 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 அரிதனும் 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 அரிதான நிகழ்வு. சரியான உதாரணம் ராமதாஸ். என்னைக்கு அவர் சிஎம் ஆயிருக்கணும், ஒரு கட்சி ஆட்சியை பிடிச்சிருக்கணும். அவங்க சமூகத்தினரோட எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தா இல்லையே, அவங்களே தோக்குறாங்களே. தருமபுரியில் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தோக்குறாங்கல்ல. புருஷன் 19 தோக்குறாரு, 24 மனைவி தோக்குறாங்க. வன்னியர் ஜாதி தான் நீங்கள், ஏன் மக்கள் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கல? அதனால் சாதி அடிப்படையில் முடிவுகள் எட்டப்படுகின்றன என்று பேசுவது அயோக்கியத்தனமானது. சாதி வெறியர்கள் தான் அப்படி பேசுவார்கள்.
நான் சாதியை வைத்து கேட்கல, ஓபிஎஸ் இருக்கிற
சாதி வந்து ஒரு அடிஷ்னல் இன்புட்டுன்றதை நான் மறுக்கல மார்ஷல். சாதி ஒரு ஃபேக்டர்ன்றதை நான் மறுக்கல. பட் சாதி தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது என்பது அயோக்கியத்தனமானது. திமுக அண்ணா திமுக எல்லா கட்சியும் ஓட்டு போடுறவனு இருக்கான்.
இல்ல, ஓபிஎஸ் மையப்படுத்துறப்போ அதுக்கு முன்னாடி ஜாதி ஓட்டு இருக்குன்றதுதான் கணக்குல வருதா?
கண்டிப்பாக அதுக்கு அந்த கால்குலேஷன் இருக்கும். ஆனால் ஓபிஎஸோட கேரக்டர் அண்ணா திமுகவில் இருக்கும்போது அவருக்கு இருக்கக்கூடிய சோகால்டு செல்வாக்கு திமுகவோட போகும்போது இருக்காது.
விஜயோட போறப்போ
சாரி, விஜயோட போறாருன்னா அது அன்டெஸ்டடுங்க. அது விஜயோட அவர் முதல்ல போவாரான்னு எனக்கு தெரியாது. முதல்ல விஜய் இவரை சேர்த்துப்பாரான்னு எனக்கு தெரியாது. இன்னொரு விஷயங்க, மோடிக்கு எதிராலாம் ஓபிஎஸ்ஆல போக முடியாதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் மோடிக்கு எதிராக ஓபிஎஸ்ஆல போக முடியாது. ஓபிஎஸ்லாம் நிறைய பணம் வச்சிருக்காருங்க. அவர் எப்படிங்க மோடிக்கு எதிராக போவார்? பணம் இருக்க ஒருத்தரால் இன்றைக்கி மோடி எதிர்க்க முடியாது. ஓப்பனாக நான் சொல்கிறேன்.
இல்ல, அப்படி விஜய் கூட போனாலுமே அது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்றீங்களா? ஒரு கூடுதல் பலம் இல்லைன்னு சொல்றீங்களா?
இது பாருங்க, விஜய் வந்து ஒரு அன்டெஸ்டடு 20% ஓட்டு அவருக்கு இருக்குது. நான் உண்மை ஒத்துக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு 20% இருக்குன்னு நான் நம்புகிறேன். அவர் ஜெயிக்க முடியாது, அவர் ஸ்பாயில்ஸ் போட்டாக இருப்பார். அப்படி தான் நான் பார்க்குறேன். அவரை வந்து ரொம்ப ஒன்றுமே இல்லைன்னு பேசுறதெல்லாம் அயோக்கியத்தனமானது.
ம்.
அவர் ஆட்சியை பிடிச்சிடுவாருன்றது முட்டாள்தனமானது. பட் இன் பிட்வீன் ஒரு 15 to 20% அவருக்கு இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். அதை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது டிஎம்கேக்கு சாதகமாக தான் போய் முடிய போகுது. அதிலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. இவர் போகிறதால, விஜய்க்கு போகிறதால, ஓபிஎஸ் போகிறதால விஜய்க்கு எந்த லாபமும் இல்லைங்க. நஷ்டம் விஜய்க்கு, லாபம் ஒரு வேளை இருந்ததுன்னா அது ஓபிஎஸ்க்கு. அவர் சாதி சனமே அவருக்கு மொத்தமாக ஓட்டு போடணும்லாம் எதிர்பார்க்காதீங்க. அது முட்டாள்தனமானது. அது ஒன்று தான் அவர் கையில் இருக்க கார்டு, வேறு என்ன இருக்குது? டிடிவி மாதிரி ஒரு கட்சி ஆரம்பித்து 19 22 எடப்பாடி வெளியில் தூக்கி போடும்போதே போயிருந்தாருன்னா இன்றைக்கி அவர் தப்பிச்சிருப்பார். மாறா அவர் கோர்ட்டில் படியேறின்னு கிடந்தார். இன்றைக்கி வந்து நடுத்தரில் நிற்கிறாரு. காலையில் நடுத்தரில் ஸ்டாலினை பார்த்துட்டு நிற்கிறார்.
ம்.
எங்கே வந்து நிற்கிறார் பாருங்க. எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து நிற்கிறார் பாருங்க.
இதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்க. நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு பேரவை மாதிரி அமைப்பு இருக்கணும், கட்சிக்குள்ளே ஒரு செல்வாக்கு இருக்கணும். லோனர் இல்லைங்க இன்றைக்கி அவர் தனி மனிதன், தனி மரம் தோப்பு ஆகாது, எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி யார் ரெண்டே பேர், வைத்திலிங்கமும் மனோஜ் பாண்டியனும், இந்த ரெண்டு பேரை தவிர யாருமே இல்லையே உள்ள, எல்லாரும் போயிட்டாங்கல்ல.
இருந்தவங்களும் வெளியேறிட்டாங்க.
சரி, இந்த ரெண்டு பேரும் திடீர்னு எடப்பாடி கூப்பிட்டு சேர்த்துட்டாருன்னு என்ன பண்ணுவீங்க? சிக்கல் இருக்குது.
ம்.
ரெண்டாவது வைத்திலிங்கெல்லாம் ஆன்டி பிஜேபி எப்படி பண்ணுவார் நான் கேட்குறேன்.
ம்.
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் 28 கோடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை அந்நிய செலவாணி மோசடி வழக்கு அவர் மேலே இருக்குது. இப்போ 6 மாதத்துக்கு முன்னால் ரெய்டெல்லாம் வந்தது.
ம்.
ஆல்ரெடி இடி கேஸில் மாட்டியிருக்க அவர் வைத்திலிங்கம், அவர் எப்படி பிஜேபிக்கு எதிராக போவார்?
இல்ல, நான் கேட்க வந்தது முன்னாடியே ஓபிஎஸ் விஜய் கூட ஒருவேளை போனா எடப்பாடி மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய அதிமுக ஓட்டுகள் விஜய் கிட்ட போகுமா?
இல்லைங்க, அது ரொம்ப ரொம்ப பெருமைச்சுடுங்க. இப்போ அதை பேசவே முடியாதுன்ற நான்.
ஓகே.
ஓபிஎஸ் அப்படிப்பட்ட செல்வாக்குள்ள ஒரு மனிதர் கிடையாது. ஓபிஎஸ்ஸால் விஜய்க்கு எந்த லாபமும் வராது. விஜயால் வேணால் ஓபிஎஸ்க்கு லாபம் வரலாம். இன்னும் சொல்ல போனால் ஓபிஎஸ் சேர்த்தா விஜயோட நம்பகத்தன்மை அதில் பாதாளத்துக்கு போகும். விஜய் அதை செய்ய மாட்டார்.
ஓகே.
பழம்பெருச்சாலைகள் எந்த கட்சியிலும் வந்தாலும் நான் சேர்க்க மாட்டேன்றாரு அவர். நிறைய பேர் துண்டை வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோ ஈஸியாலாம் விஜய் சேர்த்துக்க மாட்டாருங்க. விஜயை குறைச்சி மதிப்பிடாதீங்க. ராங் கால்குலேஷனில் போயிட்டுருக்காரு ஓபிஎஸ்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரே வாய்ப்பே ஒரு திமுகவில் போய் சேர்ந்துடுறது தான்.
ம்.
திமுகவில் போய் சேர்ந்துட்டாருன்னா பிரச்சனை தீர்ந்தது அவர்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.